விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அவசர ஆலோசனைக் கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அவசர ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் சாரதா திருமண மண்டபத்தில் சனிக்கிழமை மாலை நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அக்டோபர் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கள்ளக்குறிச்சியில் மது போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் நடைபெற இருப்பதால் மாநாடு குறித்து அவசர ஆலோசனைக் கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் சனிக்கிழமை நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மேலிடை பொறுப்பாளர் மற்றும் மாநில ஒழுங்கு குழு நடவடிக்கை எடுப்பு மாநில துணைச் செயலாளர் சோ பாவேந்தன், கிருஷ்ணகிரி தருமபுரி மண்டல செயலாளர் ஜே கே தமிழ் அன்வர், மகளிர் அணி மாநில துணை செயலாளர் தனலட்சுமி, மண்டல துணை செயலாளர் பூமு மாயவன், நாடாளுமன்ற செயலாளர் கி செந்தமிழ், மகளிரணி பொறுப்பாளர் Rajeswari, G P Krishnan, K R Suryavalavan, Namu Rajagopal, Murasu Annan, Vinodkumar, Ilaiyaraaja, G P Ravi, auto Siva, R Siva, Anand, Ramachandran, Mukundan, Mani, Thoppaiah, Venkatesh, Chandran, Sriram, Sekar, Kalidas, Naveen, Abbaiyappa, Bolappa, Sampangi, Bojappa, Narayanasamy உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிறுத்தைகள் கட்சி பொது நலம் கருதி எதிர்கால தமிழக, எதிர்கால இந்தியாவின் ஒரு சிறப்பான ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் வேண்டும் என்ற நல்ல ஒரு நோக்கிலே கடந்த சில மாதங்களுக்கு முன் கள்ளக்குறிச்சியிலே துர்மரணம் விஷச்சாராயத்தால் ஏற்பட்டது. அதற்காக தமிழ்நாடு அரசை டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்றும், அதோடு மட்டுமில்லாமல் கள்ளச்சாராயம், எரிச்சாராயம், விஷச்சாராயத்தை இரும்புக்கரம் கொண்டு ஒழித்திட வேண்டும் என்றும், அதோடு மட்டுமின்றி போதை வஸ்துக்களை இளைஞர்கள் முதல் பெண்கள் வரை குழந்தைகள் வரை பயன்படுத்துகின்ற அவலம் இங்கு நாடெங்கும் பெருகியிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் ஒழித்திட வேண்டும் என்கின்ற அடிப்படையில மகளிர் விடுதலை இயக்கம் என்கின்ற விடுதலை சிறுத்தைகள் மகளிர் இயக்கத்தை தலைமையில கொண்டு மகளிர் மாநாடு வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது காந்தி பிறந்த நாள் அன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில கள்ளக்குறிச்சி நகரத்தில மாபெரும் மாநாடு நடைபெற இருக்கிறது. பத்து லட்சம் பெண்களை திரட்டிட வேண்டும் என்று மாபெரும் ஒரு இலக்கை வைத்து நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்று கிருஷ்ணகிரி மாநகர் மாவட்டம் ராமச்சந்திரன் மாவட்ட செயலாளர் ஒசூர் மாநகராட்சியில அவருடைய தலைமையில மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள், குறிப்பாக சௌ பாவேந்தன் ஆகிய நான் மற்றும் அன்வர் தமிழ் அன்வர், சகோதரி தனலட்சுமி ஆகியோர் இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து கூட்டங்களை நடத்துவோம். எழுச்சி தமிழரின் கரத்தை வலுப்படுத்த அயராது பாடுபடுவோம். மதுவற்ற தமிழகம், போதையற்ற இந்தியாவை உருவாக்க நாம் பாடாற்றுவோம் பாடாற்றுவோம் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.